ஓ, எல்லாருக்கும் வணக்கம். முதல் பார்த்த அதே வீடியோ தான் உங்களுக்கு அந்த விளக்கத்தோட. இதுதான் அந்த தண்ணி போத்தல் தீர்த்தமாக மாறி இருக்குது. அதை பாருங்க, வடிவா முன்னுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்தா இப்போ தெரியுது. ஓ, இது ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தா, அன்னை சாரதாதேவி அம்மான்ற படங்களுக்கு முன்னால் வச்சிருந்தது. மற்றது ஆஞ்சநேய சுவாமிக்கு முன்னால் வச்சிருந்தது. பக்தர்களுக்கும் கொடுத்து நாங்களும் குடிச்சிருக்கிறோம். நன்றி. இது வந்து உங்களோட உங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு முன்னால் நீங்கள் போத்தில் தண்ணியை வைக்கலாம். வச்சுட்டு நீங்களும் பிரார்த்தனை பண்ணால் சில பேருக்கு கலர் சேஞ்ச் வரும், சில பேருக்கு பபிள்ஸ் வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அற்புதங்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கு அதில் என்ன தேவைன்றதை முதல் சங்கல்பமாக எடுத்துக்கொள்ளணும். என்னத்துக்காக வேலை வேணுமா, அல்லது வருத்தம் மாறணுமா, அல்லது வியாபாரம் விருத்தி வேணுமா, அல்லது திருமணம் நடக்கணுமா, அல்லது குழந்தை பாக்கியமா, அல்லது இறந்தாக்களுக்கு மோட்சம் கொடுக்கணுமா, அல்லது என்லைட்மெண்ட் அடையணுமா, என்னென்னு இல்லை. அதாவது வாழும்போது ஜீவன் முக்தி அடையணுமா. வாழும்போது ஜீவன் முக்தி என்ன மனத்தின் கஷ்டங்கள் துன்பங்களை மைண்ட் ரெஸ்ட் இல்லாமல் வாழ்கிறது, மனதின் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்கிறது, ஸ்ட்ரெஸ். அதாவது இப்போ உலகத்தில் பெரும்பாலும் 60% ஆட்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ அப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுகள்லேருந்து வாக்குறதுக்கு மக்கள் பலவிதமான விஷயங்களுக்குள்ள அடிமையாக இருக்கிறேன், பல விஷயங்களுக்குள்ள. அப்போ அதே நேரம் மருந்துகளையும் பாவிச்சு உடம்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இப்படி நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு முன்னால் தண்ணீர் போத்தில் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கல உங்களுக்கும் அந்த மாற்றங்கள் வரும். மாற்றம் வந்தால் பிறகு காலையில் ஒரு தரம், மதியானம், இரவு ஒரு தரம், 3 நேரம் குடிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வரைஞ்ச வேலைக்கு என்னென்ன தேவையோ அதுக்காகவும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம், அல்லது அவைகளை கும்பிட சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இவரோட தொடர்பு கொண்டு காய்ச்சி கேளுங்க. அதாவது எங்களோட நடராஜா ஐயா டிலான் வியூ செய்கிறவற்றை கேட்டீங்கன்னு சொன்னால் அவர் உங்களுக்கு அவற்றை நம்பரும் எங்களோட நம்பரும் தருவார். நாங்கள் உங்களுக்கு அதை இன்னும் மேலும் விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் இது மேலே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதாவது இது சோமபானம் என்று சொல்கிறது. இது அந்த ஆல்ரெடி விஷ்ணுவுடைய மகாவிஷ்ணு லக்ஷ்மி படத்தில் வந்த இந்த பேட்டியில் கூட நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அந்த காலங்களில் இருந்தே சோமபானம்ன்றது வருது. அவை உயர்ந்த பரவச நிலைக்கு போயிருக்கிறான். அதை முத்தி நிலைகள் என்று சொல்கிறது. அந்த காலத்தில் சிவனுடைய லிங்கங்களில் இருந்து கூடி தேன் வந்திருக்குது, தீர்த்தம் வந்திருக்கு. அது மாதிரி தான் இப்போவும் இந்த கலியுகத்தில் இப்படியான பெரிய மாற்றங்கள் உலகம் முழுக்க வந்து கொண்டு இருக்குது. சில இடங்களில் கிருஷ்ணடியஸ்லேருந்து தயிர் வருது. இப்போ எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண படத்துலேருந்து தேன் வந்தது. அதே மாதிரி சில பேருடைய வீடுகளில் அம்மன் படத்துலேருந்து விபூதி வந்திருக்கு. சில பேருடைய சிவனுடைய படத்துலேருந்து விபூதி வந்திருக்கு. இது எல்லாமே இறைவன் செய்கிற அற்புதங்கள். அதாவது தாங்கள் இருக்கிறோம்ன்றதை காட்டுறது. அதுவும் அதோட நேரத்தில் இதுகளெல்லாம் வேறு லோகங்கள்லேருந்து எடுக்கப்படுறது. அந்த சந்தனம், குங்குமம், தீர்த்தம் எல்லாமே. இது வந்து தீர்த்தம்ன்றது நாங்கள் வைக்கக்கே அது அதாவது மூலக்கூறுகளில் மாற்றம். விஞ்ஞானிகள் யாராவது நீங்கள் வேணுமென்று சொன்னால் நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி எடுத்து பார்க்கலாம். நார்மல் வாட்டருக்கும் இதுக்கும் உங்களுக்கு அந்த மூலக்கூறுகள் மாற்றங்களுக்கான ப்ரூஃப் அதில் கிடைக்கும். எங்களுக்கு கதைங்க ப்ரூவ் பண்ண சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற வந்து இறை அருள்களில் நம்பிக்கை இல்லாத ஆட்கள்னாலும் சரி யாருன்னாலும் சரி நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்வோம் அனைவரும் அனைத்து வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இதில் பார்த்தீங்கன்னா வடிவா தெரியும். ராமகிருஷ்ண பரமஹம்ச சுவாமிகள், விவேகானந்த சுவாமிகள், அன்னை சாரதா அம்மாவுக்கு முன்னால் வச்ச தண்ணி போத்தில் வந்து உள்ளே வந்து சோமாபானம், அதாவது ஒரு தீர்த்தமாக மாறி இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆஞ்சநேய சுவாமிகளுக்கு முன்னால் வச்சிருக்கிற தண்ணி போத்தலும் அதே போல் தீர்த்தமாக மாறி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற பபிள்ஸ் உங்களுக்கு நார்மலான தண்ணிக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்படியான இதுகளை சங்கானையில் வச்சு வந்தது தீர்த்தம். அதை கொடுத்தவர்களுக்கு வருத்தங்கள் எல்லாம் மாறி இருக்குது. இது இறைவனுடைய அற்புதம்தான். பரஞ்சோதி பகவதி பகவான் பக்தர்களுக்கு பல ரூபங்களுக்குள்ளால அற்புதங்களை உலகம் முழுக்க செய்யணும். அதில் ஒரு அற்புதம் தான் இதுவும். ஸோ உங்களை யார் யாருக்கெல்லாம் ஏதாவது என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனையோடு நீங்கள் இந்த இப்படி உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு முன்னால் தண்ணீர் போத்தல்களை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணினீங்கன்னு சொன்னால் அது தண்ணீர் போத்தல் வந்து ஒரு அற்புதமான ஒரு தீர்த்தமாக மாறி இருக்குது பல இடங்கள். அது மாதிரி தான் இதுவும். ஸோ என்ன கோரிக்கைக்காக அதை வைக்கிறீங்களோ அதை வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அதை தீர்த்தம் மாதிரி பவித்திரமாக, அதாவது தூய்மையாக ஆசாரமாக 3 முறை அதை பருகலாம். நன்றி, வணக்கம். வாழ்வோம் அனைவரும் அனைத்து வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தெரியுதில்ல? வடிவா பாருங்க. இப்படி இதே மாதிரி தான் நாராயணர் படத்துலையும் எங்களுக்கு அங்கே சங்கானியில் வந்து தேன் வந்திருந்தது. அது சில பேர் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு முன்னால் வச்ச தண்ணீர் போத்தல்களையும் தீர்த்தம் மாறினது. அதாவது தண்ணி வந்து தீர்த்தமாக மாறினது. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள். நன்றி.